அன்பு நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சர் பதவியை தொடர்ந்து துரைமுருகனின் பொதுச் செயலாளர் பதவியும் பறிப்பு. துரைமுருகன் பழுத்த அரசியல்வாதி, நீண்ட காலமாக திமுகவில் பணியாற்றி வருகிறார். எம்ஜிஆர் அவர்களின் தீவிர ரசிகனாக இருந்தும் கூட, எம்ஜிஆரால் படிக்க வைக்கப்பட்ட பின்பும் கூட திமுகவிலிருந்து விலக மாட்டேன் என எம்ஜிஆருக்கே சூளுரைத்தவர். மேலும் எம்ஜிஆர் துரைமுருகனை நேரில் அழைத்து உனக்கு அமைச்சர் பதவியை தருகிறேன், கட்சியில் எந்த பொறுப்பை வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள் என்று கூறியும் கூட அதனை மறுத்தவர். எனவேதான் கலைஞர் ஒவ்வொரு முறை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பொழுதும் துரைமுருகனுக்கு முக்கிய துறையை ஒதுக்குவார். நீண்ட காலமாக துரைமுருகன் பொதுப்பணித்துறையை கவனித்து வந்தவர். திமுக ஆட்சிக்கு வந்தாலே பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் தான் என்று கூறும் அளவிற்கு அவர் முக்கியத்துவம் பெற்றவராக இருந்தார். மேலும் வட தமிழகத்தின் முக்கிய தலைவராக வலம் வந்தார். வன்னியர் சமூகத்தின் தவிர்க்க முடியாத திமுக தலைவராக வளர்ந்தார். எனவேதான் துரைமுருகனுக்கென்று திமுகவில் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. நீண்ட காலமாக திமுகவில் இருந்தாலும் கூட தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தில் தான் இவர் போட்டியிட்டு வருகிறார். இதுவரையிலும் போட்டியிட்டதில் இரண்டு முறை மட்டுமே தோல்வி அடைந்துள்ளார். மற்ற அனைத்து முறையும் வெற்றி பெற்றுள்ளார். துரைமுருகன் திமுகவின் தவிர்க்க முடியாத சக்தி என்பதை உணர்ந்துதான் கலைஞர் இறந்தவுடன் துரைமுருகனுக்கு பொருளாளர் பதவி வழங்கப்பட்டது. பின்பு பேராசிரியர் அன்பழகன் இறந்த பின்பு பொதுச் செயலாளர் பதவியை வழங்கினார்கள். இப்படி திமுகவினுடைய அதிகாரமிக்க பதவியை எட்டி பிடித்தார். திமுகவை பொறுத்தவரையிலும் அதிகாரமிக்க பதவி பொதுச் செயலாளர் பதவிதான். கட்சியிலிருந்து ஒருவரை சேர்ப்பதாக இருந்தாலும் நீக்குவதாக இருந்தாலும் அனைத்தும் பொதுச் செயலாளரின் அதிகாரம் பெற்றே நடைபெறும். இப்படி அதிகாரமிக்க பதவியை பெற்றுள்ள துரைமுருகன் அவர்கள் சமீப காலமாக பல்வேறு விதங்களில் பிரச்சனைகளில் சிக்கி வருகிறார். இவருக்கு ஏற்கனவே நீர்வளத்துறை ஒதுக்கப்பட்டிருந்தது. நீர்வளத்துறையில் வருமானம் இல்லை, இது ஒரு சிறிய துறை என ஆதங்கப்பட்டு கொண்டதால் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் தங்கம் தென்னரசுவிடம் இருந்த கனிம வளத்துறையை பெற்று இவருக்கு வழங்கினார். கனிம வளத்துறையை இவர் பெற்றதிலிருந்து தினசரி ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. கனிம வளத்துறையில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதாகவும் கூறப்பட்டது. புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஒரு குரூப் மணல் குவாரிகள் அமைப்பதில் மிகப்பெரிய ஊழல் செய்துள்ளதாக நீதிமன்றம் வரையிலும் இந்த வழக்கு சென்றது. மிக விரைவில் ஐடி ரைடும் துரைமுருகனின் மீது ஏவப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனால்தான் அவசர அவசரமாக அவரிடம் இருந்த கனிம வளத்துறையை ரகுபதியிடம் கொடுத்துவிட்டு ரகுபதியிடம் இருந்த சட்டத்துறையை துரைமுருகனுக்கு வழங்கினார்கள். இதுபோன்று மிகப்பெரிய பிரச்சனை சென்று கொண்டிருக்கக்கூடிய கனிம வளத்துறையை அவரிடமிருந்து பறித்துள்ளார்கள். இது வருமானமிக்க ஒரு துறை. இருப்பினும் இதனால் துரைமுருகன் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் சமீபத்தில் திமுகவில் முக்கிய அறிவிப்புகள் அனைத்தும் முதலமைச்சரது கையொப்பம் பெற்றே நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு என்ன காரணம் என விசாரித்த போது துரைமுருகனின் மீது முதலமைச்சர் மிகுந்த கோபத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. எனவேதான் பொதுச் செயலாளர் அறிவிக்க வேண்டிய அனைத்து அறிவிப்புகளையும் முதலமைச்சரே அவரது பெயரில் அறிவித்து வருகிறார் என்று கூறுகிறார்கள். பொன்முடி தொடர்ந்து திமுகவிற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டார். எனவேதான் அவரது அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. அதேபோன்றுதான் துரைமுருகனும் சமீபத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் பேசினார். தொடர்ந்து ஏதாவது ஒரு செய்தியாளர்கள் உங்கள் ஆட்சியில் கனிம வள கொள்ளை நடந்துள்ளதாக கூறப்படுகிறதே, அதற்கு உங்களது விளக்கம் என்ன என கேட்டபோது அதிமுக ஆட்சியில் நடைபெறவில்லையா என்று பதிலளித்திருந்தார். அப்படியென்றால் திமுக ஆட்சியிலும் நடைபெறுகிறது, அதிமுக ஆட்சியிலும் நடைபெற்றது என்றுதானே கூறுகிறார். அதுபோன்று நடைபெறவில்லை என்றுதானே பதிலளித்திருக்க வேண்டும் என முதலமைச்சர் கோபப்பட்டு தான் தொடர்ந்து பொதுச் செயலாளருக்குள்ள அதிகாரத்தை அவரே கையில் எடுத்துக்கொண்டார் என்று கூறப்படுகிறது. மேலும் திமுக வட்டாரங்கள் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து துரைமுருகனை நீக்க முடியாது, ஏனெனில் பொன்முடியை போன்று துரைமுருகன் இல்லை, அவருக்கு மக்கள் செல்வாக்கு மற்றும் சமூக செல்வாக்கு உள்ளது. எனவே அவரை அவ்வளவு விரைவில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்க முடியாது, பொறுத்துத்தான் முதலமைச்சர் முடிவெடுப்பார் என்று கூறப்படுகிறது. நன்றி.